இதை விட இது கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. நான் பிடிச்சதுல பாருங்க, இது அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது. இதனால் பாருங்க ஏற்ற இறக்கம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காகவே பாருங்க. இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னா இப்போ இவ்வளோ ஏற்ற இறக்கம் வருது பாருங்க. இப்போ இது இந்த பாடியோட இதில் பாடி நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். ஆனால் இதில் வர்ற ஏற்ற இறக்கம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஜாயின் பண்ணதில் தான். இப்போ கையும் நம்மளுக்கு கரெக்டான உயரம் வந்து பாருங்க உயரம். ஆனால் இந்த ஜாயின் பண்ணதில் நம்மளுக்கு கொஞ்சம் துணி கம்மியாக பிடிச்சிருக்கோம் இதை விட. அதனால் இப்போ ஏற்ற இறக்கம் நம்ம இப்படி பார்த்தாலும் இதில் ஏற்ற இறக்கம் காமிக்குது, இப்படி பார்த்தாலும் ஏற்ற இறக்கம் காமிக்குது. இப்போ நம்ம இந்த அளவுக்கு சேமாக இதை நம்ம கொஞ்சம் பிடிச்சிக்கலாம். இதை நீங்கள் தச்சு முடிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி அளந்து பாருங்கள். இப்போ பாருங்கள் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள் இந்த கோடு கரெக்டாக வருதுங்களா? பிடிச்ச உடனே சரியாக இருக்கும். பாருங்க, இதுவும் கரெக்டாக இருக்குது, இந்த இடமும் நமக்கு கரெக்டாக இருக்குது.
இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். பாய்.